அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அவசிய பதிவு அப்படின்னே வந்து சொல்லலாங்க. அது எதை பற்றின பதிவு அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இது ஆடி மாதமாக இருக்கிறதுனால நான் ஒரு சக்தி வாய்ந்த எண்ணெய் வந்து பூஜை அறையில் பயன்படுத்த சொல்லி நேற்று வீடியோ வந்து போட்டிருந்தேங்க. அந்த எண்ணெயை எப்படி ரெடி பண்ணணும் என்பது குறித்து செய்முறை விளக்கத்தோடு அந்த வீடியோ வந்து இருக்கும். நீங்கள் பண வரவுக்காக நிறைய வந்துட்டு பரிகாரங்கள் செய்கிறீங்க. ஒரு சிலருக்கு வந்து அது பலன் கொடுக்குது, ஒரு சிலருக்கு வந்து அது பலன் கொடுக்கல. இன்னும் சில பேருக்கு பார்த்திங்கன்னா பரிகாரம் செய்யறதுக்கு கூட நேரம் வந்து கிடைக்காமலாம் இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் கூட நான் சொன்ன மாதிரி அந்த எண்ணெயை நீங்கள் ஒரு முறை ரெடி பண்ணி வச்சிட்டிங்கனாலும் நீங்கள் பூஜை அறையில் ஏற்றும்போது கண்டிப்பாக உங்களை தேடி பணம் வரும் அப்படின்னே வந்து சொல்லலாம். நீங்கள் அதை பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா எண்டு ஸ்க்ரீனில் லிங்க் வரும், பார்த்து அதன்படி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதம் முடியறதுக்குள்ளே அந்த மாதிரி ஒரு எண்ணெயை நீங்கள் பயன்படுத்தி தீபம் வந்து ஏற்றுங்க. அதன் பிறகு உங்கள் வாழ்க்கையில் நடக்கிற மாற்றத்தை பார்த்து நீங்களே அசந்து போவீங்க. சரிப்பா, இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இது எதற்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைய நாள் பார்த்திங்கன்னா நமக்கு ஆடி கிருத்திகை வந்து இருக்குது. மாதந்தோறும் கிருத்திகை வருங்க. இருந்தாலும் இந்த ஆடி கிருத்திகை, தை கிருத்திகை இது ரெண்டுமே வந்து சிறப்பு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதிலும் இந்த ஆடி மாதத்தில் நமக்கு ரெண்டு கிருத்திகை வந்து வருது. அதாவது நாளைய நாள், அதாவது ஜூலை 20ஆம் தேதி ஒரு கிருத்திகை வருது. அதே போல் ஆகஸ்ட் மாதம் 16ஆம் தேதி ஒரு கிருத்திகை வருது. ஏன்னா இப்போ பார்த்திங்கன்னா ஆடி 31 இருக்குது, அப்போவும் வருது. இந்த ரெண்டு கிருத்திகையில் எந்த நாள் நீங்கள் வழிபாடு செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாளைக்கு வரக்கூடிய இந்த கிருத்திகையில் வழிபாடு செய்கிறது தான் சிறப்பு. ஒருவேளை பீரியட்ஸில் இருக்கீங்க, இல்லை கும்பிட முடியாத சூழ்நிலை இந்த தடவை இருக்குது அப்படிங்கும்போது வேணால் நீங்கள் அந்த ஆகஸ்ட் 16ஆம் தேதி வரக்கூடிய கிருத்திகை வந்து வழிபாடு செஞ்சுக்கலாம். என்ன கேட்டிங்கன்னா இது ஞாயிற்றுக்கிழமையோடு வரக்கூடிய கிருத்திகை, அதனால் இதை வந்துட்டு நீங்கள் மிஸ் பண்ணாமல் பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா ஆடி செவ்வாய், ஆடி ஞாயிறு, ஆடி வெள்ளி இது மூணுமே வந்து சிறப்புன்னு சொல்லுவாங்க. கரெக்டாக நமக்கு இந்த கிருத்திகை ஞாயிற்றுக்கிழமை நாளில் வர்றது சிறப்பு. இன்னும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர்த்துக்கு உடல் ரீதியாக ஏதாவது ஒன்று மாற்றி ஒன்று பிரச்சனைகள் வந்துட்டே இருக்கும். இன்னும் சில பேருக்கு அரசு வேலை வந்து கிடைக்கிறதுக்காக ஏங்கி தவிப்பாங்க. இன்னும் சில பேருக்கு பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றமே வந்து இருக்காது. இவங்கெல்லாம் இந்த ஞாயிற்றுக்கிழமையோடு வரக்கூடிய ஆடி கிருத்திகை வழிபாடு செய்யும்போது சகல விதமான பலன்களும் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா முருகப்பெருமான் வழிபாட்டை பொறுத்த வரைக்கும் இது இதுக்கு தான் அப்படின்னுட்டு எதுவுமே கிடையாது. கல்வியாகட்டும், செல்வ செழிப்பாகட்டும், கடன் பிரச்சனை தீர்வதற்காகட்டும், சொந்த வீடு அமைவதற்காகட்டும், திருமணம் கைகூடுவதற்காகட்டும், குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்காகட்டும், எதிரி தொல்லை நீங்குவதற்காகட்டும், சகலமுமே பார்த்தீங்கன்னா கொடுக்கக்கூடியவர்னு பார்க்கும்போது நம்முடைய முருகப்பெருமான். முருகப்பெருமானை பிடிக்காதவங்க யாருமே இருக்க முடியாது அப்படின்னு வந்து சொல்லலாம். அவருக்காக நம்ம பெருசாக வந்து அதை படிக்கணும் இதை படிக்கணும் இந்த பாராயணமெல்லாம் பண்ணுனாதான் அவர் மனம் குளிரும் அப்படின்ட்டே இல்லை. அவருடைய பேர் இருக்கு பாருங்க, முருகன் அப்படின்னு.
ஓம் முருகா அப்படின்னு சொன்னாவே 1000 நாமங்கள் வந்து ஜபிச்சதுக்கு உண்டான பலன் வந்து கிடைக்கும். அவரை மனதால் நினச்சி வழிபாடு செஞ்சு எனக்கு பலன் கிடைக்கல அப்படிங்கிறவங்க இன்ன வரைக்கும் யாருமே இருக்க முடியாது அப்படின்னே சொல்லலாம். சரி, இதெல்லாம் வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். இப்போது நாளைய நாளில் நான் சொல்கிற மாதிரி ஒரு குறிப்பிட்ட முடிச்சியை மட்டும் நீங்கள் ரெடி பண்ணி வைங்க. இதை நீங்கள் செய்வதன் மூலமாக நான் மேலே சொன்னேன் இல்லையா கோரிக்கைகள், அது எல்லாமே வந்து நிறைவேறும். எப்பேற்பட்ட விஷயமாக இருந்தாலும் நிறைவேறும் அப்படின்னே வந்து சொல்லலாம். கரெக்டாக சொல்லணுன்னா 11 நாட்களுக்குள்ளாரியே நிச்சயம் வந்து நிறைவேறும் அப்படின்னே சொல்லலாம். சரி, இப்போ ஆடி கிருத்திகை வந்து விரதம் இருந்து வழிபாடு செய்யலாமா, விரதம் இருக்காமல் வழிபாடு செய்யலாமான்னு கேட்டிங்கன்னா இது உங்களுடைய உடல்நிலையை பொறுத்து. ஒருவேளை நீங்கள் விரதம் இருந்து வழிபாடு செய்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் இன்றைக்கே வந்து வீடு பூஜை அறை எல்லாம் சுத்தம் பண்ணிட்டீங்க அப்படிங்கும்போது நாளைக்கு விரதம் இருக்கும்போது உங்களுக்கு வந்து டயர்டாக மாட்டீங்க. அதனால் அது மாதிரி வந்து பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நாளைக்கு காலையில் நேரமாக எழுந்து குளிச்சுட்டு முருகப்பெருமானுடைய படம் வச்சுருந்தீங்கன்னா அதை தூய்மைப்படுத்தி 6ங்கிற எண்ணிக்கையில் சந்தன குங்குமம் இட்டுக்கோங்க. விக்கிரகம் வச்சுருந்தீங்கும் போது குறைந்தது 6 பொருட்களால் நீங்கள் அபிஷேகம் செய்கிறது சிறப்பு. இல்லைன்னா பால் அபிஷேகம் செய்கிறது சிறப்பு. வேல் வச்சுருந்தீங்கன்னா வேலுக்கும் வந்துட்டு நீங்கள் அபிஷேகம் செஞ்சுக்கோங்க. அடுத்தது முருகப்பெருமானுக்கு உகந்த சிவப்பு நிற செம்பருத்தி பூக்கள், செவ்வரளி பூக்கள் இதெல்லாம் வந்து சூட்டிக்கலாம். வாசனை மிகுந்த மலர்கள் கிடைச்சாலும் நீங்கள் வந்து சூட்டிக்கலாம். அடுத்தது பிரசாதம் அப்படின்னு பார்க்கும்போது நாளைக்கு நீங்கள் பால் பாயாசம் வச்சு வழிபாடு செய்கிறது சிறப்பான பலனை வந்து கொடுக்கும். இது செய்வதற்கும் ரொம்ப சுலபமாக இருக்கும். அதிகப்படியான செல்வ வளத்தை வந்து நமக்கு ஈர்த்து கொடுக்கும். அதனால் நீங்கள் அதை செஞ்சு வச்சுக்கோங்க. இல்லைன்னா சர்க்கரை பொங்கல் கூட நீங்கள் செய்யலாம். இப்போ காலையிலேயே ஒரு டம்ளர் பால் வச்சு நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு உங்களுடைய விரதத்தை வந்து தொடங்கிக்கலாம். மாலை நேரம் ஆகும்போது நீங்கள் வந்து சில பேர் பார்த்தீங்கன்னா 6 வகையான கலவை சாதம் செஞ்சு வழிபாடு செய்வாங்க. சில பேர் சுத்த அன்னம், சாம்பார், ரசம் இந்த மாதிரியெல்லாம் வச்சு வழிபாடு செய்வாங்க. உங்கள் வீட்டு பழக்கம் எப்படியோ அந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் மாலை நேரத்தில் செஞ்சு இங்கே பூஜை பண்ணிவிட்டு நீங்கள் இப்போவே வந்து விரதத்தையும் முடிச்சுக்கலாம். இல்லைன்னா வீட்டுக்கு பக்கத்தில் முருகப்பெருமான் கோவில் இருக்குது அப்படிங்கும்போது நீங்கள் அங்கே போயிட்டு தரிசனம் பண்ணிவிட்டு அங்கே வரக்கூடிய பக்தர்களுக்கு பிரசாதம் கொடுப்பாங்க. அதை சாப்பிட்டுட்டு அங்கே கூட நீங்கள் விரதத்தை முடிச்சுட்டு வீட்டில் வந்து இந்த உணவை வந்து சாப்பிடலாம். விரதம் இருக்காதவங்க காலை மாலை 2 நேரமுமே முருகப்பெருமானுக்கு நீங்கள் வீட்லேயாவது தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறது சிறப்பு. குறிப்பாக வெற்றிலை தீபம் நம்ம ஏற்றி வழிபாடு செய்கிறது இன்னும் அதிகப்படியான பலனை வந்து கொடுக்கும். வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். உங்கள் எல்லாருக்குமே வெற்றிலை தீபம் எப்படி ஏற்றணும் என்பது குறித்து தெரியும். அதனால் அதை பற்றி நான் சொல்லி டைம் வேஸ்ட் பண்ணல. இப்போ டைரெக்டாக இந்த நாளில் காரிய சித்தி ஆவதற்கு எந்த மாதிரி ஒரு முடிச்சியை நம்ம முருகப்பெருமான் பாதத்தில் வைக்கணும் அப்படிங்கிறத மட்டும் பார்த்துடலாம். ஏன் இந்த பதிவை முன்கூட்டியே போடுறேன்னா, நான் சொல்லக்கூடிய பொருட்கள் உங்களுக்கு கிடைக்கல அப்படிங்கும்போது நீங்கள் அதை இன்றைக்கி வாங்கிட்டு வந்து வைக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். ஏன்னா நீங்கள் நாளைக்கு மாலை நேரம் வரைக்கும் டைம் எடுத்துகிட்டு எப்போ வேணாலும் இந்த முடிச்சியை வந்து ரெடி பண்ணலாம். நாளை முழுவதுமே நமக்கு இந்த கிருத்திகை வந்து இருக்குது. சரிங்களா? சரி, இப்போ தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னு வந்து பார்த்தலாம். இதுக்கு நமக்கு நல்ல நிலையில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு வெற்றிலை வந்து தேவைப்படுது. இந்த வெற்றிலையை நம்ம பயன்படுத்தும் போதே நம்ம எடுத்த காரியத்தில் வெற்றி அப்படிங்கிறது உறுதியாயிரும். நல்ல நுனிப்பகுதி காம்பு பகுதி ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி ஒரு வெற்றிலை வந்து எடுத்துக்கோங்க. இதை சுத்தமான தண்ணீரில் கழுவிட்டு நல்லா வந்து தொடச்சிக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்திங்கன்னா கொஞ்சம் சந்தனம் வந்து தேவைப்படுது. ஏன்னா இந்த சந்தனம் வந்து முருகப்பெருமானுக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தமான ஒரு பொருள் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. செல்வ செழிப்பையும் வந்து அதிகப்படுத்தி தரும். இப்போ இதை நீங்கள் எடுத்துக்கோங்க. இது கூட கொஞ்சம் தண்ணீர் கலந்தோ அல்லது பன்னீர் கலந்தோ ஒரு பேஸ்ட் மாதிரி வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இது உங்களுடைய வலது கையினுடைய மோதிர விரலால் தொட்டு இந்த வெற்றிலையின் நடுவில் முருகப்பெருமானுடைய பிரணவ மந்திரமான ஓம் அப்படிங்கிறது வந்துட்டு நீங்கள் எழுதிடுங்க. இப்போ இது ஒரு ஓரமாக வச்சுருங்க. இது கொஞ்சம் உலரட்டும். அதன் பிறகு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெற்றி வேர் வந்து தேவைப்படுது. இதை வெட்டி வேர் அப்படின்னு சொல்கிறத விட வெற்றி வேர் அப்படிங்கிறது பொருத்தமாக இருக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். இது வந்துட்டு நீங்கள் ஒரு சிறு துண்டு எடுத்துக்கிறது நல்லது. அடுத்து ஒரு சிறு துண்டு பச்சைக்கற்பூரம் வந்து எடுத்துக்கோங்க. இதுவும் பார்த்திங்கன்னா நம்ம நினச்ச காரியத்தை சித்தி பண்ணி கொடுக்கும். அதே போல் நேர்மறையான எண்ணங்களை வந்து உருவாக்கி தரும், பண வரவை அதிகப்படுத்தி தரும். அடுத்தது 1 ரூபாய் நாணயம் ஒன்று எடுத்துக்கோங்க. இதை பரிகாரத்துக்கு பயன்படுத்துறதுக்கு முன்னாடி சுத்தமான தண்ணியில் கழுவிட்டு தொடச்சிட்டு அதன் பிறகு இந்த பரிகாரத்தை வந்து செய்யுங்க. இப்போ பார்த்திங்கன்னா வெற்றிலை நல்லா வந்து உலர்ந்திருக்கும். அதன் பிறகு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா இந்த வெற்றிலைக்கு நடுவில் ஒரு சிறு துண்டு வெட்டிவேர் வச்சுக்கோங்க. அது கூட வந்து பச்சைக்கற்பூரம் கொஞ்சம் வச்சுக்கோங்க. இந்த 1 ரூபாயும் வந்து வச்சுக்கோங்க. இப்போ வெட்டி வேர் எங்களுக்கு கிடைக்காது அப்படின்னு நினைக்கிறவங்க சிறு துண்டு சுக்கு வந்து வைங்க. ஏன்னா சுக்கும் பார்த்திங்கன்னா முருகப்பெருமானுக்கு உகந்தது தான். சுக்கு வந்து பொடியாக இருந்துச்சு அப்படின்னாலும் கூட சரிதான், அதை நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த பொருட்கள் எல்லாம் கீழே விழுகாத மாதிரி மடித்து ஒரு மஞ்சள் நிற நூலால் இதை வந்து கட்டி இதில் 6 முடிச்சு வந்து போட்டுக்கோங்க. மஞ்சள் நிற நூல் இல்லாதவங்க வெள்ளை நிற நூலில் மஞ்சளை தோய்த்து எடுத்து இதை வந்து சுற்றி 6 முடிச்சு வந்து போட்டுக்கோங்க. இப்போ இது உங்களுடைய இடது உள்ளங்கையில் வச்சுட்டு வலது உள்ளங்கையால் மூடிக்கிட்டு முருகப்பெருமானுக்குன்னு நீங்கள் ஏற்றி வச்ச தீபத்தை பார்த்து உங்களுடைய எந்த கோரிக்கை வந்து நிறைவேறணுமோ அதை வந்துட்டு நீங்கள் இந்த இடத்துல மனசுருகி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எனக்கு இந்த 11 நாட்களுக்குள்ளே நல்ல வேலை கிடைக்கணும், நல்ல ஒரு செல்வ நிலை உயரணும், எனக்கு சொந்த வீடு அமைவதற்கான பாக்கியத்தை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி மனதார வந்துட்டு நீங்கள் வேண்டிக்கோங்க. அதன் பிறகு இந்த முடிச்சியை முருகப்பெருமானுடைய சிலை வச்சுருந்தீங்கனாலும் சரி, இல்லை படம் வச்சுருந்தீங்கனாலும் சரி, அங்கேயே வந்து இதைய வச்சுருங்க. நம்ம முன்கூட்டியே 1 ரூபாய் காணிக்கை வந்து எடுத்து வச்சதுனால கண்டிப்பாக நம்மளுடைய கோரிக்கையானது நிறைவேறிடும். இப்போது எண்ணி 11 நாள், 11 நாள்னு பார்க்கும்போது நமக்கு ஜூலை மாதம் 30ஆம் தேதி வரும், புதன்கிழமையாக இருக்குது. அந்த அன்னைக்கு பார்த்திங்கன்னா சஷ்டி திதியும் இருக்குது. அந்த நாளுக்குள்ளார கண்டிப்பாக உங்களுடைய விருப்பங்கள் சின்னதாக இருந்துச்சு அப்படிங்கும்போது அது கண்டிப்பாக நிறைவேறிடும். ரொம்ப பெரிய விஷயமா கேட்டிருந்தீங்க அப்படிங்கும்போது அதுக்கான வேலை வந்து ஸ்டார்ட் ஆயிரும். சரியான நேரத்தில் வந்து அது நடந்துடும். நீங்கள் முன்னாடியே நம்பிக்கையோடு கொண்டு போயிட்டு 11வது நாள் அந்த சஷ்டி அன்னைக்கு அந்த 1 ரூபாய் நாணயம் வச்சோம் பாருங்கள், அதை மட்டும் எடுத்து அவருடைய கோவில் உண்டியலில் வந்து போட்டுருங்க. மற்ற பொருட்கள், அதாவது இந்த வெற்றிலை, வெட்டிவேர் அல்லது சுக்கு, பொருட்களை வந்துட்டு நீங்கள் எங்கேயாவது ஓடுகின்ற நீர்நிலைகளில் விட்டுடலாம், இல்லைன்னா கால்படாத இடத்துல வந்து போட்டுடலாம். எப்பேற்பட்ட வேண்டுதலாக இருந்தாலும் நிச்சயமாக நீங்கள் செஞ்சு வச்ச இந்த காரிய முடிச்சியானது நடத்தி கொடுத்துரும். நம்பிக்கையோடு செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.